நாளைக்கு வேற சம்பள நாள், இந்த மனுஷன் ஒருனே இருக்காரு. நான் பேச்சு கொடுத்து பார்ப்போம். என்னங்க நைட்டுக்கு டிஃபன் உங்களுக்கு என்ன வேணுங்க சொல்லுங்க, செஞ்சு தரேன்.
ஆ, என்ன பண்ண போற?
என்ன வேணுமோ கேளுங்க. இங்க இப்படி சொல்றது அப்படி செஞ்சு கொண்டு வந்துருவேன்.
சப்பாத்தி இல்லைன்னா பூரி போடேன்.
ஆஹ் போட்டுருவோம். நாளைக்கு சம்பளம் நாள் இல்லைங்க உங்களுக்கு?
ஆமா மீனா, அதை பத்தி உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆமாங்க, கூட போட்டிருக்காங்களா ஏதாவது?
இல்ல, ஓனரு வெளியூர் போயிருக்காரு, ரெண்டு நாள்ல வந்துறேன்னு சொன்னாங்க.
ஆ
இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் வராங்கன்னு சொல்லி கம்பெனில பேசிக்கிறாங்க. அவர் வந்தா சம்பளம் போடணுமா, ஏற்கனவே தேதி அஞ்சுக்கு மேல ஆயிடுச்சு.
ஆ ஆ
அதான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அவர் வர்றதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆகுங்கிறாங்க.
ஐயோ, எனக்கு இப்பவே நெஞ்ச வலிக்கிற மாதிரி இருக்கே.
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஐயோ,
சரி சரி, நீ நைட்டுக்கு சொல்றபடி செஞ்சிருக்கியா?
சம்பளமே லேட்டா தான் வருது. உங்களுக்கு பூரி சப்பாத்தி இந்த வெயில போடுவாங்களா?
ஆ, இன்னைக்கு உப்புமாவா?
உங்களுக்கு உப்புமா தான். என்னங்க, நாளைக்கு என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்க, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, அது எப்படி மறக்க முடியும்?
ம் அதானே.
எனக்கு எனக்கு ஒரு ஆள் துணைக்கு வருது. உங்க வீட்டுல வந்து ஒரு ஆடு சிக்க போகுது.
என்னது?
ஒண்ணும் இல்ல, நாளைக்கு மட்டன் பிரியாணி போடுவாங்கல்ல, அதுக்கு ஆடு போய் பிடிக்க போறாங்களா, அதை சொன்னேன்.
ஆஹ் அதானே பார்த்தேன்.
உம் பாவம். என்ன மீனா, என்னமோ வெறுப்படிச்ச மாதிரியே உட்காந்துருக்க?
ஆமாங்க, எவ்வளவுதான் டிவி போன் எல்லாம் பாக்குறது, ஒரே போர் அடிக்குங்க. உங்க அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேங்க.
அப்படியா?
உம்
என்ன, அவங்க உயிரோட இருக்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்ப அவங்க காலம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இப்ப ஃபீல் பண்ற?
ஆமா, அவங்க இருக்கும்போது அவங்களோட சண்டையாவது போட்டுட்டு இருப்பேன், டைம் பாஸ் ஆகுமா? இப்ப அவங்களோட சண்டையும் போட முடியாது, ஒரே வெறுப்பா இருக்கு.
அடி பாவி, சண்டை போடுறதுக்காக அவளை மிஸ் பண்றேங்கிறியே.
பழனி, ஏவா, இந்த வாழைப்பழத்தோட கொண்டு குப்பையில போட்டு.
அம்மா. என்னம்மா? அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
கேரட்டை தோலோட சாப்பிடுறோம், உருளைக்கிழங்கு கூட தோலோட தான் நான் வெட்டி சாப்பிடுறோம்.
ஆ ஆ
ஏம்மா இதையும் தோலை தூக்கி போடுறீங்க? இதையும் தோலோட சாப்பிடலாம்ல?
ஐயோ, நான் ஒண்ணு சொன்னா நீ ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிற.
இந்தாம்மா சாப்பிடு. இந்தா சாப்பிடு.
என்னது?
அம்மா, இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு? பசிக்குது, சாப்பிடலாமா?
Mutton biryani, chicken sixty five, egg roast, onion raita.
அப்ப எனக்கு ஒரு புடி.
ம் இதெல்லாம் செய்யணும்னு ஆசைதான், பாவம் லீவ்ல வேற இருக்க. ஆனா அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் செய்ய முடியல. பழைய கஞ்சியும் துவையும் இருக்கு, போய் சாப்பிடுப்பா.
அதான் டேரக்டா சொல்லிடலாமேம்மா.
டக்குன்னு சொன்னா மனசு பொக்கணும் போயிருமே, அதனால தான்ப்பா லேட்டா சொன்னேன்.
ம் ம்.
இந்த வாட்ச் பாரு.
ம் பிடிக்கல
ஓ, இந்த வாட்ச் பாரு.
பிடிக்கல
இந்த வாட்ச் பாரு.
பிடிக்கல.
என்ன எது கேட்டாலும் பிடிக்கலங்குது. நேரா விலைய பார்த்துட்டு இருக்கியா? வாட்ச பார்த்தா விலைய பாக்குது.
ஏண்டா, ஒரு குடும்பம் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நான் எதைத்தான் விலையத்தான் முதல்ல பார்ப்பேன், உன்ன மாதிரி பொருளை பார்க்க மாட்டேன். எது விலை கம்மியா இருக்கோ அதுதான் எனக்கு பிடிக்கும். போடா.
அம்மா, ஏம்மா சாயந்தரம் ஆனா டீ குடிச்சிட்டே இருக்கோம்?
நம்ம வீட்டுல டீ தானே போடுறோம், காஃபி போட்டா காஃபி குடிப்பேன், டீ இருக்கனால டீ தான் குடிப்பேன்.
என்னங்க, நாளைக்கு என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்க, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, அது எப்படி மறக்க முடியும்?
ம் அதானே.
எனக்கு ஆ, எனக்கு ஒரு ஆள் துணைக்கு வருது. உங்க வீட்டுல வந்து ஒரு ஆடு சிக்க போகுது.
என்னது?
ஒண்ணும் இல்ல, நாளைக்கு மட்டன் பிரியாணி போடுவாங்கல்ல, அதுக்கு ஆடு போய் பிடிக்க போறாங்களா, அதை சொன்னேன்.
ஆஹ் அதானே பார்த்தேன்.
ம், பாவம் அந்த ஆளு.
கொட்டணும். பழனி, நல்ல வேளை வந்த கூப்பிட்ட உடனே இந்தாப்பா இந்த குப்பையை கொண்டு வெளியே போட்டு வந்துருப்பா.
என்ன வெயில் போட்டு தரோம் வெளிய. அம்மா நல்லா யோசனை சொல்ற.
ஆமாப்பா, போட்டு. ஏ ஆமாண்டா போட்டுடா. குப்பையை போடுறதுக்கு என்ன நூறு தடவை யோசிப்பாங்களா?
குப்பையில போடுமா.
ஏய், குப்பை போட்டா சரி, கட்டப்பைய எங்க?
நீ என்ன குப்பையில போட சொன்ன? அப்பயே கேட்டேன்ல.
ஏய், குப்பையில போட சரி, கட்டப்பையில போட்டேன்.
ஐயோ கட்டப்பையும் போட்டுட்டேனா?
ஐயோ, கடைக்காரன்ட்ட ஒவ்வொரு கட்டப்பையும் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து என் பை போச்சு.
கட்டப்பைய சேர்த்து என்னதான் பண்ண போறியோ?
அந்த போர்த்துக்கு
பள்ளி பள்ளி
அம்மா அம்மா
நான் அப்பவே வந்தா விட்டுட்டேன்.
ஆ
போய் நாளைக்கு தக்காளி நூறு ரூபாய்க்கு சீக்கிரம் வாங்கிட்டோம்.
இப்பவே வாங்கிட்டுமா?
வாங்கிட்டோம்.
அம்மா
ஆஹ் என்ன இப்பதான் போனா உடனே வந்துட்டேன்?
அம்மா அது ஐம்பது ரூபா இருக்கு பாத்தியா?
ஆமா, என் தக்காளி எல்லாம் இப்படி உடஞ்சு போய் எல்லாம் இப்படி டேமேஜா இருக்கு.
அம்மா எதுக்குமா நாளைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்கணும்? ஆறு கிலோ ஓட்ட தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேம்மா. ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணிட்டேம்மா பிள்ளை.
ஏண்டா நல்ல தக்காளி வாங்கினா ஒரு வாரம் வச்சுக்கலான்னு பாக்கணும். இந்த ஓட்ட தக்காளியே மாடுக்கு தாண்டா போடணும். சீ, ஒண்ணு போய் அம்சம் பாருங்க. ஓட்ட தக்காளி
ஐம்பது ரூபா வேஸ்ட்.
அதுவும் அந்த போர்த்துகீசிய.
புத்திசாலின்னு நினப்பு முட்டா பையன்.